மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவி வரும் பதற்றம் காரணமாக துபாய் விமான நிலையங்களில் இன்று ஈரான், ஈராக், ஜார்ஜான் மற்றும் சிரியா மீதான வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டதால் துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மற்றும் துபாய் அல் மக்தூம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் பல விமானங்கள் தாமதமாகியும் பல விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக துபாய் ஏர்போர்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த இக்கட்டான நேரத்தில் இடையூறுகளை குறைப்பதற்கும் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு உதவுவதற்கும் விமான நிறுவனங்கள் மற்றும் சேவை கூட்டாளர்களுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் விமான பயணிகளுக்கு விமான நிறுவனங்கள் ஒரு சில ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளது. அதன்படி பயணிகள் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன் சமீபத்திய புதுப்பிப்புகள் மற்றும் மறு முன்பதிவு விருப்பங்களுக்கு பயணிகள் தங்கள் விமான நிறுவனங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் விமான நடவடிக்கைகளில் ஏற்படக்கூடிய தாமதங்கள் காரணமாக பயணிகள் தங்கள் பயணத்திற்கு கூடுதல் நேரத்தை அனுமதிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் தாமதங்களால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு உதவவும் வழிகாட்டவும் அனைத்து டெர்மினல்களிலும் கெஸ்ட் அம்பாசிடர் டீம் நிறுத்தப்பட்டுள்ளது.